ஆண்டாள் நாச்சியாரின் பிறந்த நாளான ஆடிப்பூர பாடல். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றையணி புதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்ப ஈரிரண்டு மால் வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய், எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய்.